வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கேப்டன் பொறுப்பை ஏற்றுக்கிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து அவருடைய பேட்டிங் லைனப்பை வந்து மாற்றிருக்காரு. இந்த முறை வந்து mumbai indians playing 11 மற்றும் அதே மாதிரி பேட்டிங் ஆர்டரில் வந்து சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரோஹித் இருக்கிறப்ப பாண்டியா தலைமையில் முதன் முறையாக பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இதில் வந்து ப்ரெஷர் வந்து பாண்டியாவுக்கு வந்து அதிகமாக வந்திருக்கும். அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரலாற்றில் மும்பை இந்தியன்ஸ்க்காக அதிக ரன்கள் அடித்து கொடுத்த வீரரான ரோஹித் தான் வந்து ஓப்பனிங் வந்து பண்ணுவார். rohit sharma மற்றும் இஷான் கிசான் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இதில் வந்து இஷான் கிசானும் வந்து இப்போ நல்ல ஃபார்மில் தான் வந்து இருக்கார். அதேமாதிரி அவர் வந்து 15.25 கோடி அவருக்கு வந்து சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரோஹித், இசான் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து ஆட போகிறாரு. திலக் வர்மாவுக்கு ஒரு யங் பிளேயரு. கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இவர் இடம் பிடிச்சி ஆடி வந்துட்டு இருக்காரு. அடுத்து வந்து நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து ஆட போகிறாராம். பொதுவாக வந்து அந்த நாலாவது இடம் அப்படிங்கிறது வந்து சூரியகுமார் யாதவ் தான் வந்து ஆடுவார். T20 cricket டில் நம்பர் 1 பேட்டராக அவர் வந்து இருக்கார். இருந்த போதிலுமே பாண்டியா வந்து நாலாவது இடத்துல ஆடிட்டு அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் வந்து hardik pandya வந்து இருக்காராம். அடுத்து வந்து ஆறாவது இடத்துல வந்து முகமது நபி, 38 வயசு ஆனால் கூட இவர் வந்து ஒரு சுழல் பந்து வீச்சு ஆல்ரவுண்டர், அதிரடியாக வந்து ஆடுவார். 1.5 கோடி ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இவரை வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து டிம் டேவிட் வந்து ஏழாவது இடத்துல வந்து ஆடுவார். எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெரால்டு காட்சி, இவரை வந்து இப்போ ஏலத்தில் தான் வந்து mumbai indians வந்து வாங்கினாங்க. பும்ரா கூட இவரும் சேர்ந்ததுனால மும்பைக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து பிளேயிங் லெவன் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பியூஷ் சாவ்லா வந்து ஆடுவார். 10வது இடத்துல வந்து பும்ரா, 11வது இடத்துல வந்து தில்ஷன் மதுஷாங்கா. ஸோ இதுதான் வந்து பிளேயிங் 11 அப்படிங்கிற மாதிரி வந்து mumbai indians தரப்புலேருந்து வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து பும்ரா, ஸ்கைலாம் வந்து பாண்டியா தலைமையில் ஆடுறது அப்படிங்கிறது வந்து பிடிக்கலங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து ஸ்கையோட இடத்தையும் வந்து இப்போ வந்து hardik pandya வந்து மாற்றிருக்காரு. நன்றி.